வணக்கம். ராமநவமி சிறப்பாக குலசேகர ஆழ்வார் அருளி செய்த ராமாயணம் இதை நம்ம பார்த்துன்னு வந்தோம். நேற்றுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாசுரம் இதுக்கான விளக்கத்தை வந்து பார்த்தோம். அதில் ராமருடைய பிறப்பு, அவர் யாருன்ற இன்ட்ரொடக்ஷன் வந்து பார்த்தோம். இன்றைக்கி பாசுரம் ரெண்டு, ரெண்டாவது பாசுரத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். வந்தெதிர்ந்த தாடகை தன் உரத்தை கீறி வருகுருதி பொழுதர வன்கண்ணை ஒன்று ஏவி மந்திரம்கொள் மறைமுனிவன் வேள்வி காத்து வல்லரக்கர் உயிர்கொண் உயிர் உண்ட மைந்தன் காண்மின் செந்தளிர்வாய் மலர்நகை சேர்த்தெழுந்தன் சோலை தில்லைநகர் திருச்சித்திரம் கூடம் தன்னுள் அந்தணர்கள் ஒரு மூவாயிரவர் ஏந்த அணிமணி ஆசனத்து இருந்த அம்மான் தானே. அதாவது வந்தெதிர்ந்த தடாகை தன் உரத்தை கீறி வருகுருதி மொழிதர வன்கணை ஒன்று ஏவி. அதாவது இந்த பாசுரத்தை வந்து எப்படி அனுபவிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது விஸ்வாமித்திரர் மகரிஷி தசரத சக்கரவர்த்தி கிட்ட போய் தான் ஒரு யாகம் வளர்க்கப் போவதாகவும் அந்த யாகத்துக்கு வந்து நிறைய இடையூறுகள் இருப்பதா இருப்பதனால் அதனை யாகத்தின் அந்த வேள்வியை காக்க வேண்டும், ஆகையினால் வீரர்களாகிய உங்களது புதல்வர்களை எனது வேள்வியை எனது யாகத்தை காத்து யாகத்தை வந்து பூர்த்தி செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விஸ்வாமித்திரர் வந்து ராமலக்ஷ்மணனை தனது யாகசாலைக்கு பாதுகாப்பதற்காக பாதுகாவலர்களாக அழைத்து செல்கிறார். அப்போது போகும்போது வழியிலேவே என்ன ஆயிடுறதுன்னா, வந்தெதிர்த்த தடாகை தன் உரத்தை கீறி, அதாவது போகும் வழியிலேயே விஸ்வாமித்திரர் வந்து இந்த இரண்டு குழந்தைகளை அழைத்து கொண்டு போகும் வழியிலேயே அங்கேயே வந்து என்ன பண்ணுறாரு, வந்தெதிர்ந்த தடாகை, வந்து எதிர்ந்த, அதாவது எதிர்ப்பாக வர போ இவர் வந்து அழைச்சின்னு போகும்போது எதிரிகள் என்ன பண்ணுறா, ஆஹா நம்ம வந்து நிறைய சினிமாவில் வந்து பார்ப்போம், ஹீரோ வந்து ஒருத்தரை வந்து பாதுகாக்கிறதுக்காக அந்த கேரக்டராக வரக்கூடிய வாழை எடுத்துகிட்டு இன்னொரு ஒரு இடத்துக்கு, அதாவது அவருடைய ஹீரோக்கு வந்து எதிர்ப்புன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவான், ஃபேமிலியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபேமிலியை வந்து வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுவான். இந்த விஷயத்தை தெரிஞ்ச வில்லன் என்ன பண்ணுவான், அதுக்கு முன்னாடியே வந்து ஆளுங்களை வந்து அனுப்பிடுவான். அவன் வந்து இந்த ஊரை விட்டு போயிடக்கூடாது, ஃபேமிலியோடு எஸ்கேப் ஆகிடக்கூடாது, அதனால் வழியிலேயே அவனை மடக்கி கொன்னுட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்புவான்ல. ஸோ அந்த மாதிரி விஸ்வாமித்திரர் வந்து தனதோட வேள்வியை வந்து கா காத்து நல்லபடியாக முடிக்கணுன்றதுக்காக வேண்டி ராம லக்ஷ்மணரை வந்து கூட்டிகிட்டு போகிறாருன்ற விஷயம் வந்து தெரிஞ்சு போயிடுத்து இந்த அசுரர்களுக்கு அரக்கர்களுக்கெல்லாம். உடனே என்ன பண்ணுறார், ஆஹா இந்த மாதிரி வந்து வேள்வி காக்க ஆஷின் வரியா, வாட வழியிலேயே உன்னை வழிமறித்து அந்த பசங்களை வந்து பொடி பசங்க தானே, சின்ன பசங்க தானே, அதுங்களை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே வழியிலேயே என்ன பண்ணுறார், அந்த அரக்கரை வந்து தடுக்க வரார். அந்த தடுக்க வரும்போது அந்த சின்ன குழந்தைகள் என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த அரக்கனை வதம் செய்து விடுகின்றார். அதாவது ஸ்ரீராமபிரான் என்ன பண்ணுறார், அந்த அசுரனை, அந்த தடகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அசுரனை வந்து வதம் பண்ணுறார். அதனால தான் இங்கே வந்து ஆரம்பிக்கச்சேவே எப்படி ஆரம்பிக்கிறார் பாருங்க, வந்தெறிந்த தடாகை தன் உரத்தை கீறி அப்படின்னா என்ன பண்ணுறார், அந்த தடாகைன்ற அந்த அரக்கனை வந்து வதம் பண்ணிடுறார். வறுகுருதி பொழினர வன்கணை ஒன்று ஏவி, ஒரு அம்பை எடுத்து விடுறார். அந்த அம்பை எடுத்து விட்டுற உடனே என்ன ஆயிடுறா, அந்த தடாகை கொன்னுடுறார் அப்படின்னு சொல்றார். மந்திரம் கொள் மறைமுனிவன் வேள்வி காத்து வல்லரக்கர் உயிர் கொண்ட உயிர் உண்ட மைந்தன் அப்படின்னா, மந்திரம் கொள் மறைமுனிவன், மந்திரம் கொள் மறைமுனிவர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வேதத்தை நன்கு உணர்ந்தவன். அதாவது கற்பது பயில்வது, கற்பது ஒன்று, பயில்வது ஒன்று, படிப்பது ஒன்று, உணர்வது ஒன்று. இது நாலுமே வேறு வேறு பொருட்களை கொடுக்கும். ஒரு இடத்துல நம்ம வந்து கற்பதாகவும், ஒரு இடத்தில் பயில்வதாகவும், ஒரு இடத்தில் படிப்பதாகவும் நம்ம வந்து சொல்வோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த வார்த்தை பிரயோகம் அப்படின்றது வந்து வரும்பொழுது உணர்ந்து படிக்க வேண்டும். ஒரு கல்வியை வந்து நம்ம வந்து கற்பதுன்றது ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம வந்து ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ டாக்டர் அப்படின்னா அது வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் கோர்ஸு. அந்த ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் பண்ணும்போது பயிலணும் அப்படின்னா என்ன, நிறைய ப்ராக்டிக்கல் வந்து கிளாஸஸ் இருக்கும். அது வந்து பயிலணும், படிக்கணும். ஆனால் ஒரு படிப்பை மட்டும்தான் எப்படின்னா உணர்ந்து படிக்க வேண்டும். அந்த உணர்ந்து படிப்பது அப்படின்னா அது என்னென்னா வேதம். அந்த வேதத்தை உணர்ந்து படித்தவர் யாருன்னு கேட்டால் விஸ்வாமித்திரர். ஆகையினால தான் இங்கே என்ன சொல்கிறார், மந்திரம் கொள் மறைமுனிவன் அப்படின்றார். அதாவது வேதத்தை உணர்ந்து படித்த முனிவன் மறைமுனிவன் விஸ்வாமித்திரர். வேள்வி காத்து அப்படின்னா விஸ்வாமித்திரருடைய வேள்வி காப்பதற்காக இளைய பெருமாளும் ராமரும் அழைத்து செல்கிறார் அப்படின்றத இங்கே முதல் மூணு வரி நாலு வரியிலேயே வந்து சொல்லிடுறார். வந்தெதிர்த்த தாடகை தன் உரத்தை கீறி வருகுருதி பொழிதர வன்கண் வன்கணை ஒன்று ஏவி மந்திரம் கொள் மறைமுனிவன் வேள்வி காத்து வல்லரக்கர் உயிர் உண்ட மைந்தன். அதாவது வல்லரக்கர் உயிர் உண்ட மைந்தன் அப்படின்னா என்னன்னா, என்னது வல்லரக்கர் உயிர் உண்ட மைந்தன்னா, போகிற வழியில தராகையை வதம் பண்ணிடுறார். ஆனால் அதுக்கப்புறமும் இந்த வேள்வியை வந்து நடத்த விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண, சுபாகு மாரீசன் அப்படின்ற அரக்கர்கள் வந்து வராராம். அந்த அரக்கர்களை கொன்று உண்டு அப்படின்னா அப்படின்னா என்ன பண்ண, சாட்டார் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அவர் வந்து சொல்கிறார். கொன்று குவித்து அப்படின்னு சொல்லாமல் கொன்று உண்டு அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்னென்னா, அந்த அரக்கர்கள் வந்து கொடூரமான அரக்கர்கள் அப்படின்னா சுகன் மாரீசன் தானா. இந்த மாதிரி அரக்கனையும் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா கொன்று சாய்த்துடுறாராம். வல்லரக்கர் உயிர் உண்ட மைந்தன் அப்படின்னு சொல்கிறார். உயிர் உண்ட மைந்தன் அப்படின்னு சொல்கிறார். காண்பின் அப்படின்ற, காண்பினா பார்த்துக்கோங்கோ அப்படின்னு நம்ம வச்சுக்கலான்னு காண்பின் அப்படின்னு, உயிர் உண்ட மைந்தன் காண்பின். செந்தளிர்வாய் மலர் நகை சேர் சேர்த்தெழுந்தன் சோலை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் அந்தணர்கள் ஒரு மூவாயிரர் ஏந்த அணிமணி ஆசனத்து இருந்த அம்மான் தானே அப்படின்றார். அதாவது விஸ்வாமித்திரருடைய யாகத்தை காப்பதற்காக வந்த ராமன் அண்ட் லக்ஷ்மணன் அப்படின்ற இந்த இரண்டு குழந்தைகள் வர வழியிலே தடாகை அப்படின்ற ஒருத்தரை வந்து ஒரே ஒரு பானத்தில் வந்து வதம் பண்ணிடுறார். அதுக்கப்புறமா வேள்வி காக்கும் பொழுது என்ன பண்ணுறாருன்னா, அந்த கண் வேள்வியை எப்படி காக்கிறாருன்னா, கண்ணை இமை காப்பது போல் அந்த வேள்வியை வந்து காக்கிறாராம். அப்படின்னா லக்ஷ்மணன் வந்து அந்த யாகசாலையோட வாசல்லையே நின்றுட்டு இருக்காராம். யாகசாலை உள்ள அரக்கர்கள் இந்த மாதிரி யார் யாகத்தை நடத்த விடாமல் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அந்த அசுரர்கள் அரக்கர்கள் அப்படின்னு சொல்லவா வந்து உள்ளே வரக்கூடாது அப்படின்னு அவர் வெளியில் இருந்தாலும் அதையும் மீறி உள்ளே வந்துட்டார். ராமபிரான் இருக்கார் அதனை காப்பதற்கு. கண்ணை இமை காப்பது போல் அந்த வேள்வியை காத்தனர் ராமனும் லக்ஷ்மணனும். அந்த வேள்வியை காக்கும்போது அங்கே வந்த அந்த சுபாகு மாரீசன் அப்படின்ற அந்த இரண்டு பேரையும் கொன்று வதம் செய்து உண்டுமிழ்ந்து அப்படின்ற. அப்போ ஆனால் இங்கே அவர் வந்து நூன்னு சொல்கிறார் என்னென்னா, அந்தணர்கள் ஓர் மூவாயிரர் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்னென்னா, நாங்கை நாலாயிரம் தில்லை மூவாயிரம் என்ற பொருத்த சக்தி காண்க. அதாவது மூவாயிரம் நான்மறையாளர் நாளும் முறையால் வணங்க அனங்கன் யாசோதித்த தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரக்கூடம் சென்று சேர்மீன்களே என்றார் திருமங்கை ஆழ்வாரும். அதாவது திருமங்கை ஆழ்வாரும் இப்படி தான் சொல்கிறார், இவரும் குலசேகர ஆழ்வாரும் இதை வந்து இப்படி தான் சொல்கிறார். அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்தணர்கள் ஒரு மூவாயிரர் அப்படின்னா என்ன அப்படின்னா, நல்லவர்கள் இருக்கும் பொழுது, அதாவது நம்ம வந்து சொல்லுவோம்ல, நல்லவர் ஒன்று உள்ளர் என்று அவ் அவ்வாருக்கு பொருட்டு தூகும் மழை அப்படின்னு திருக்குறளில் வந்து சொல்லுவார். நல்லவர்களுக்காக மழை பெய்யும் அப்படின்னு. அந்த மாதிரி நல்லவர்கள் இருக்கும் இடத்தில் எவ்வளவு பெரிய கெடுதல் வந்தாலும் அது என்ன ஆயிடும், நல் நல்லதை பொருட்டு நல்லது நடக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி விஸ்வாமித்திரருடைய வேள்வியை காப்பதற்காக இரண்டு புதல்வர்களையும் விஸ்வாமித்திரர் அழைத்து செல்கிறார். அங்கே செல்லும் பொழுது போகும் வழியிலே தடாகைன்ற ஒருத்தரை ஒரே ஒரு பானத்தை வில்லை தொடுத்து அழித்து விடுகிறார். அதுக்கு மேலே அங்கே உள்ளே இருந்து வரக்கூடிய இந்த மாதிரி பெரிய அரக்கனை அவர் உண்டுமிழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்னென்னா, ரெண்டு அரக்கனையும் அவரை வந்து வதம் பண்ணதாக இவர் வந்து குலசேகர ஆழ்வார் சொல்கிறார். ஏன் அந்த மாதிரி சொல்கிறார் அப்படின்னா, ஏன் அவர் வந்து ஒருத்தரை தானே கொன்று கடலில் போட்டார், இன்னொருத்தரை வந்து உயிரோடு விட்டாரே அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த உயிரோடு விட்டது எதற்கான அவர் தாய் தந்தையருக்கு கர்மாவை வந்து அவர் செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த கர்ம கர்மா செய்யணுன்றத ராமபிரான் வந்து ரொம்ப பாயிண்ட் பண்ணி சொல்கிறார். ஒரு மனிதன் பூலோகத்தில் பிறந்தால் அவன் அவன் தாய் தந்தையருக்கு கர்மா செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு, தர்ப்பணங்கள் செய்தே ஆக வேண்டும், தவசம் செய்தே ஆக வேண்டும், இது வந்து கர்மா அப்படின்னு சொல்லி ராமபிரான் வந்து சொல்கிறார். அதற்காக வேண்டி ஒரு மகனை விட்டு வைத்தாராம், முன்னூறு மகனை கொன்று கடலில் தூக்கி வீசினேராம் ராமபிரான். அந்த விட்டு வச்சதுனால, அதாவது நம்ம வந்து சில வந்து சொல்லுவோம், செத்த பாம்பை அடிக்கிறான் அப்படின்னு. மரியாதை போயிடுத்துனாலே கவரிமான் சொல்லுவோம். ஒரு ஒரு மயிர் விழுந்துருத்துனாலே கவரிமான் வந்து தன் தன்னுடைய உயிரை வந்து மாய்த்து கொள்ளுமாம். ஏன்னா அதுக்கு வந்து அவ்வளோ தன்மானம் வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து எப்படின்னா, மானம் போச்சு மரியாதை போயிடுத்து, இனிமேல் அவன் இருந்தா என்ன செத்தா என்ன நம்ம சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி இவன் வந்து இருந்தால் என்ன செத்தா என்ன, செத்த பிணத்திற்கு தானே சமம், ஆகையினால் அவன் செத்து விட்டான் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் வந்து சொல்கிறார். அதனால தான் இவன் ரெண்டு பேரையுமே வதம் பண்ணதாக சொல்கிறார் அவர். ஸோ இந்த மாதிரி ராமனுடைய பராக்கிரமங்கள், ராமனுடைய வீரத்திற்கு இந்த இரண்டாவது பாசுரத்தை சொல்லி வேள்வியை காத்தார்கள் தனையர்கள் அப்படின்னு சொல்கிறார். அதாவது ராம லக்ஷ்மணன் வந்து விஸ்வாமித்திரருடைய வேள்வியை காத்தார்கள். வேள்வியை காத்து திருச்சித்திரக்கூடத்தில் கோவிந்தராஜனாக எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் இந்த இரண்டாவது பாசுரத்தில், முதல் பாசுரத்தில் ராமபிரானோட பிறப்பை சொன்னோம். இரண்டாவது பாசுரத்தில் ராமபிரான் வந்து வேள்வியை காக்க சென்றார். அவர் வந்து வேள்வியை மட்டும் காக்கவில்லை, அவரோட வீர பராக்கிரமத்தையும் சொல்கின்றார். ராமபிரானோடு இளைய பெருமானான லக்ஷ்மணனும் இருக்கின்றார் அப்படின்ற ராமாயணத்தோடைய அடுத்த ஒரு காட்சியை இரண்டாவது பா பாசுரத்தில் அந்த இரண்டாவது காட்சியை அழகாக நமக்காக கொடுத்திருக்கிறார் குலசேகர ஆழ்வார். பத்து பாசுரத்தில் அவ்வளோ பெரிய ராமாயணத்தை ரொம்ப சுருக்கமாக குலசேகர ஆழ்வார் சொல்லியிருக்காருன்னா இதை கூட எப்படி சுருக்கமாக சொல்ல முடியும்? முதல் பாசுரத்தில் நம்ம வந்து சேவிக்கும்போது என்ன சொல்லுவோம், அபிவாதியை சொல்லி நான் யார் அப்படின்றது சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப சுருக்கமாக ராமபிரானோட அவதாரத்தை வந்து சொல்லிட்டார். இரண்டாவது பாசுரத்தில் ராமபிரானோட வீரத்தை சொல்லி எப்படி வேள்வியை காத்தார் அப்படின்னு அவரோட பராக்கிரமத்தை வந்து சொல்லி இரண்டாவது பாசுரத்தை முடிக்கிறோம். நாளைக்கு மூணாவது பாசுரத்தை நம்ம வந்து மீட் எப்படி அந்த ராமாயணத்தை வந்து மூணாவது பாசுரத்தில் எப்படி சொல்கிறாரு சொல்லி பார்த்தா, இப்போ வேள்விக்கு போயாச்சு, வேள்விக்கு போகிற இடத்துல தானே சிவதனுசு முறிக்கணும், சீதா பிராட்டியை பார்க்கணும், திருமணம் செய்து கொள்ளணும், அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினான்றதை மூன்றாவது பாசுரத்தில் எப்படி நடக்கிறதுன்றதை எவ்வளோ அழகாக சொல்கிறான்றதை நம்ம மூணாவது பாசுரம் நாளைக்கு வந்து பார்க்கலாம். எங்கள் ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க எல்லாருக்கும் மிகுந்த நன்றி. நீங்கள் மட்டும் இதை வந்து கேட்காம உங்களோட நண்பர்களுக்கு, உங்களோட உறவினர்களுக்கு, அப்படி எல்லா குழுமத்திற்கும் இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணுவதன் மூலமாக இந்த நல்ல விஷயம் எல்லாருக்கும் போய் சேரும். நமக்கும் வந்து ஃபீட்பேக் வந்து கிடைக்கும். நாமளும் நிறைய விஷயங்களை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலான்ற ஒரு வேண்டுகோளை வைத்து இன்றைக்கி நான் நிறைவு செய்கிறேன். நாளைக்கு மூணாவது பாசுரத்தை சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது தேவி சேஷாத்ரி.